தான் வழக்கமாக எல்லா அப்புகளும் இறைவனுக்குன்னு சொல்லுவாங்க எல்லா அப்புகளும் ரசிக பெருமைக்காரையும் உங்களுக்கு ஏன்னா நானும் மோதன் நாங்கள் எல்லாம் வந்து நீங்களாம் இல்லாம நாங்கள் ஒன்றுமே கிடையாது உங்களுடைய ஆதரவில் தான் எல்லாமே இன்னைக்கு இனிய நண்பர் மோகன் அவர்களுக்கு பிறந்த நாள் ஸோ இவ்வளவு சிறப்பான நாளில் கோயம்புத்தூர் மோகன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண இந்த ஹரா இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் டைரக்டர் கேமராமேன் இவங்கெல்லாம் வந்து புதுசாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய ரசிகை மன்றங்கள் இன்னும் அம்மா பேட்டர் அவர் வேநாயகரன் அவர் மோகன் ரசிக மன்றத்தை சேர்ந்தவர் இன்னும் நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க கோயம்புத்தூருக்காக எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர் மோகனை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்று இருக்குது என்னென்னா பாட்டு எனக்கு அதை வர ரொம்ப பிடித்த விஷயம் மோகன் அவர்கிட்ட வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா நாங்கள் நிறையா சினிமா துறை நிற்கிறவங்க எல்லாருமே நிறைய ஃபங்க்ஷனுகள் கலந்துக்குவோம் அப்போ வந்து வழக்கமான சரங்குகள்லாம் இருக்கும் வழக்கமான சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும் ஆனால் எதுலேயுமே இதுவரைக்கும் மோகன் வந்து கலந்துக்கிட்டதே இல்லை அவருடைய பெஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அதுதான் ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் பார்த்துட்டு இருக்கிறேன் அவள் வந்து அந்த அளவுக்கு கரெக்ட் மேனட்ஸோடு அவர் நடந்துக்குவாரு அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும் அந்த உடம்ப வந்து இந்த அளவுக்கு அவர் மெயின்டெயின் பண்ணிட்டு காரணம் அவருக்கு தான் இப்போ எல்லாத்துக்கும் பிடித்த விஷயமான இந்த சாங்க்கு வர்றேன் என்னன்னா சில பேருக்கு சில காம்பினேஷன்ல வந்து சாங்கு ஆகும் மோகன் அவர்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர் மியூசிக்ல நிறைய பாட்டு கிட்ட இருக்கு அதே நேரத்தில் அவர் சங்கர் கணேஷ் படமும் அவர் ஒர்க் பண்ணது அதுவும் சாங்கி கிட்டா இருக்கு டிஆர் படமும் அதுவும் பாட்டுகள் அவர் டிஆர் மியூசிக் பண்ணி அந்த படமும் அதுவும் பாட்டு கிட்டா இருக்கு அப்புறம் அவருடைய ஒரு லக்கு பாருங்க யாருமே யாருக்கு கிடைக்காத ஒண்ணு இளையராஜா எம்எஸ்சி அண்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த படத்துக்கு இவ்வளவுதான் இப்படி எத்தனையோ சிறப்பு அப்புறம் அவருடைய என்னன்னா ஒரு நடிகனா பாட்டுக்கு நடிக்கிறதுங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று தான் ஆனால் மோகன் நடிக்கும்போது தான் அவரே பாடினார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அது அந்த உச்ச உச்சஸ்தாயிலாம் அந்த பாட்டு வரும்போது அவர் அதுக்குண்டான அந்த பாவனைகள் கொடுக்கும்போது இந்த நரம்பு எல்லாம் கூட அவர் தான் பாடுறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஸோ இது மேலேயும் முடியக்கூடிய சமாச்சாரம் இல்லை அந்த அந்த இசை ஞானம் இருந்தால் தான் அந்த மாதிரி இந்த இடத்துக்கு இப்படி மேலே போகுது அப்படின்னு இதுக்கு இப்படி பர்ஃபார்மன் பண்ணால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியும் நான் வந்து நீங்கள் தான் பார்த்தீங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தாங்கன்னா என்னென்னு தெரியல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா இந்த அம்பிகா பற்றிங்கிற படத்தில் வந்து சிவாஜி சார் வந்து சிந்தனை செய்மனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் அது வந்து நூறு பாடல் பாடுற மாதிரி ஒரு போட்டி அதுல வரும் அந்த பாட்டு அது என்னன்னா வெறும் பாட்டுக்கு இப்பு கொடுக்கறது பெரிய மாதிரி கிடையாது அது இந்த சுரங்கள் வந்து சரிக்கா கவனப்பா அப்படின்னு அந்த சுரங்கள் வந்து கண்டினியூஸா அதிகமா வந்து சுரங்கள் வந்துகிட்டே இருக்கும் பாட்டுல சிவாசர் மிஸ் பண்ணாம வந்து எல்லா சொரத்துக்கும் பிரம்மாம வாயை சேர்ப்பார் அது வந்து அந்த மியூசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அது நான் சிவாச்சாரியத்தை ரொம்ப ரசிச்சிருக்கேன் அதே மாதிரி வந்து அந்த இந்தி நடிகர் சம்மி கபூர் ராஜ ராஜ் கபூர் சம்மி கபூர் சஞ்சய் கபூர் இந்த சம்மி கபூர் இருக்கார அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாட்டில் நடிக்கும் போது ஒரு பாட்டில் அந்த லைன் முடியும் போது டிங் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஆக்சன் பண்ணுவார் ஒரு சின்ன விதத்தை கூட விடாம அவர் பண்ணுவார் அந்த அளவுக்கு வந்து மோகன் வந்து பாட்டுல வந்து எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவார் அதுதான் அவர்கிட்ட ஒரு சிறப்பான சமாச்சாரம் ஸோ இது எங்கேயும் அதிகமாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல இன்றைக்கி அவர் பிறந்தநாடில் இந்த வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல வந்து நம்ம சாரிவாசன் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு அவருக்கு எப்படி அந்த தாட் வந்து என்ன மாதிரி கதை அப்படிங்கிற மாதிரி அவர் திங்க் பண்ணி அதை பண்ணியிருந்தார் அதுக்கடுத்து யாருமே இருந்தாலும் ஹீரோனே நினைக்க மாட்டாங்க நிக்கில் இவர் பௌர்வ படத்தில் வந்து இவர் ஹீரோவை வச்சு படம் பண்ணாரு இப்போ நிச்சயமா மோகன் அவர்கள் வந்து இந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது சிறுசுதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா வேற மாதிரி ஒரு மோகன் அவர்களை காமிக்கணும்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மோகன் அவர்களும் இவ்வளவு கேப் விட்டு பண்றதுனால வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ஒரு கேரக்டர்ல ஒரு இன்வால்மெண்ட் கிடைக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கும் அதுதான் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி நடிச்சிருக்காரு பாட்டை பற்றி மியூசிக் டைரக்டர் பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் மியூசிக் டைரக்டர் பற்றியும் சொல்லிகிட்டு இருந்தார் கேமராமேனை பற்றியும் மோகன் சொல்லிட்டு இருந்தார் ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த படத்தில் வந்த இந்த வேலை பார்த்த டெக்னீஷியன்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்கிறது வந்து ஒரு பெரிய சமாச்சாரம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த படத்தில் இது பண்ணவங்கள பற்றியெல்லாம் மோகன் வந்து பர்சனலாக தெரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தாரு ஸோ மோகன் அவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை படமாக அமையணும் அதுக்கு ரசிக பெருமக்களுடைய ஆதரவு இருக்கணும் இப்போ எப்படி இந்த ஃபங்க்ஷன் வந்து பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குதோ அதே மாதிரி இந்த ஹரா படத்தினுடைய அந்த ஃபங்க்ஷனும் கிராண்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அட்வான்ஸாக இதில் வேலை பார்க்குற எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் வா